வணக்கம், கோயம்புத்தூர் பாபு. என்னோட கேள்வி, இந்த ஸ்ரீமதி கேஸில் தொடர்ச்சியாக நான் வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொன்பது மாத காலமாக இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். எத்தனை வருஷமானாலும் இதை விட போகிறதில்லை. நாங்கள் ஃபாலோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்போம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி கேள்வி என்னென்னா, டீச்சர்ஸ், அதாவது குழந்தைகளுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கும் டீச்சர்ஸ், வாத்தியார், உங்களுக்கும் உங்களுடைய கணவன்மார் வீட்டாருக்கும் இந்த கேள்வி. அதாவது டீச்சர்ஸு அவங்களுடைய வீட்டுக்காரர் ஹஸ்பண்டு, அவங்களுக்கு தான் இந்த கேள்வி. கேள்வி யார்கிட்ட கேட்க போகிறோன்னா, டீச்சருடைய வீட்டுக்காரர் ஓனர், அதாவது ஹஸ்பண்டுக்கிட்ட. ஏண்டா உன் பொண்டாட்டி கள்ளக்குறிச்சி சக்தி ஸ்கூலில் ப வேலைக்கு போகிறா, அங்கே வேலை செய்கிற எல்லா டீச்சர் மேலேயும் ரிமார்க் இருக்குது, அங்கே இருக்கிற எல்லா டீச்சர்ஸையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க, கற்பழிக்கிறாங்க, ரவிக்குமாரோட இல்லீகல் பிஸ்னஸ் இது வச்சுருக்கிறாங்க, லீகலாக இல்லீகலாக வச்சுருக்கிறாங்கிறது ஊரே தெரிஞ்சு போச்சு. இப்போ என்னுடைய எங்களை மாதிரி உள்ள ஆளுகளோட கேள்வி என்னென்னா, உன்னுடைய பொண்டாட்டிகள் டீச்சர்கள் போய் அங்கே வேலைக்கு போயிட்டு கற்போடு தான் வர்றாங்கிறதுக்கு என்னடா உத்தரவாதம்? இப்போ ஜெபஜீவ பிரியா அவனுடைய கீப்பு, ஹரிப்பிரியா கீப்பு, கிருத்திகா கீப்பு, இத்தனை பேர் கீப்பாக இருக்கும்போது மிச்சம் இருக்கிற பொண்டாட்டிகள்லாம் விட்டா வச்சிருப்பா ரவிக்குமார்? கிடையாது. அப்படி வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரவிக்குமார் எல்லா டீச்சர்ஸையும் பதம் பார்த்ததுக்கு அப்புறம் ஓகே ஆனதுக்கு அப்புறம் தான் அவன் வேலைக்கே எடுத்துக்கிறான். இதில் இன்னொரு அதிர்ச்சியான நியூஸ் என்னன்னா, இவன் கற்பழிக்கப்பட்ட நிறைய டீச்சர்ஸுக்கு வேலை வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படியா டீச்சர்ஸும் இருக்கிறாங்க. அவங்களோட காலை தொட்டு கும்பிடுங்க. யாரு இப்படி நான் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வேலை செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போன டீச்சரும் இருக்கிறாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி இன்னி அதே ஸ்கூலில் டீச்சர்ஸாகவும் இருக்கிறாங்க. அதை அப்போ நீங்கள் யோசிக்கணும். அப்போ நம்மளுடைய பொண்டாட்டிமார்களை இப்படித்தான் பண்ணிட்டு வராளுகளோ அப்படின்னு பொண்டாட்டிகளை கேளுங்கடா. சும்மா ரவிக்குமார் சம்பளம் கொடுக்குறான் அப்படியே அவன் டிவியில் வர்றா பேட்டி கொடுக்குறான்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு அப்படியே அந்த எரும மாடு மழை மேய்ஞ்ச மாதிரி போகக்கூடாது, சரியா? அதே மாதிரி இந்த ஹரிப்பிரியா, ஜெபஜீவ பிரியா, கிருத்திகா, ரவிக்குமார், உங்கள் நாலு பேருக்கு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு கொஸ்டின் என்னன்னா, முதல்ல ஜெபஜீவ பிரியாலேருந்து ஆரம்பிப்போம். இந்த ஜெபஜீவ பிரியா கிறிஸ்டின்ஸு, அருமையான பேர் கிறிஸ்டின், நீ ஒரு கிறிஸ்டின்ஸு. இப்போ வார வாரம் நீ சர்ச்சுக்கு போவ, மாசுக்கு போய் கலந்துக்குவ, சர்ச்சில் ப்ரேயரில் கலந்துக்குவ, நீ ஆர்சியாக இருக்கலாம், ரோமன் கத்தோலிக்கனாக இருக்கலாம், இல்லை பெண்டகோஸ்டாக இருக்கலாம், எதுவாகவே இரு. ஆனால் நீ மனுஷியாக இருக்கணும். அதுதான் எங்களை மாதிரி ஆளுக்கு ஒரு முக்கியம். அதாவது நீ எந்த இதுவானாலும் இருந்தாலும் பரவாயில்லை, நீ மனுஷியாக இருந்திருக்கணும்.
இப்போ நீ வார வாரம் சர்ச்சில் போய் கொலைக்கு முன்னாடியும் இந்த கொலைக்கு பின்னாடியும் இப்படி ப்ரேயர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, அச்சிஷ்ட மரியாதையுடைய சர்வேஸ்வர மாதாவே, இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்து மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்கிறோம், ஆமேன். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே அப்படின்னு தான் வேண்டியிருப்பேன். நான் கிறிஸ்டின்ஸு கிடையாது. இது ஜெபஜீவ பிரியா உனக்கான கேள்வி, உன்னோட ஆண்டவர்கிட்ட கேளு, சரியா? அடுத்தது நம்ம ரவிக்குமார். ரவிக்குமாருக்கு வந்து இந்து, அதனால ரவிக்குமார்கிட்ட அந்த மாதிரியான கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ரவிக்குமார் வந்து ஒரு ஸ்கூலை வச்சு நடத்துகிற காரணத்தினால ஒரு கரஸ்பாண்டன்ட், ஒரு வாத்தியார் அப்படிங்கிற ஒரு போர்வையில் இருக்கிற ஒரு காம கொடூரன். அப்போ ரவிக்குமார் இப்போ நான் கேட்குற கேள்வி டெய்லி படிச்சிருப்பான், பார்த்துருப்பான், கேட்டிருப்பான், இல்லை யாராவது சொல்லி யாராவது கேட்டிருப்பான். ரவிக்குமார் எங்கேயுமே எப்பவுமே எல்லாத்தையுமே இழிச்சவாயினா நினச்சிடக்கூடாது, சரியா? உன்னை விட நம்ம, அதாவது ஒரே மாதிரி அறிவு உள்ளவங்க நாற்பத்தெட்டு பேர் படித்தாங்கன்னு வையேன், இந்த நாற்பத்தெட்டு பேருமே டாக்டர் ஆகணும்னு நினச்சாங்கன்னா அப்போ நோயாளியாக இருக்கிறது யாரு? கேள்வி வருதா இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு உங்களோட கிளாஸில் நாற்பத்தி எட்டு குழந்தைங்க படிக்குது. போய் கேட்குற, நீங்கள் எல்லாம் யார் யார் என்னென்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட விருப்பத்தை சொல்லுங்கன்னு சொல்லும்போது நாற்பத்தி எட்டு பேருமே நாங்கள் அனைவருமே டாக்டராக விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த கேள்வி இப்படி இருந்திருக்கணும். எப்படி? அப்போ நோயாளியாக வரப்போகிறது யாரு? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யோசிப்பாங்க. ஒருத்தர் டாக்டர், ஒருத்தர் கம்பவுண்டர், ஒருத்தர் மெக்கானிக்கல், இப்படித்தான் ஒவ்வொரு வேலை தான் உலகம் இயங்கும். எல்லாம் ஒரே மாதிரியே யோசிச்சா உலகம் இயங்காதுடா. அதாவது நீ வந்து கார் வாங்கி விற்கிற வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவன், நீ வந்து டக்குன்னு உங்க அம்மாவை தூக்கி வெளியே போட்டு நீ வந்து அங்கே உட்காந்துட்டு கரஸ்பாண்டன்ட் போற வீட்டில் காம கல்யாணம் நடத்திட்டு இருக்கிற, சரியா? சரி, இப்போ உன்னோட கேள்விக்கு வருவோம். கேள்வி என்னன்னா, நீ எல்லாத்தையுமே அப்படி நினைக்கக்கூடாது. எது நமக்கு மட்டும்தான் புத்திசாலி, மக்கள் எல்லாம் இழிச்சவாயனுங்க அப்படின்னு. உனக்கு உண்டான கேள்வி என்னன்னா, ஓடப்பரா இருக்கும் ஏழையப்பர் உரையப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பார் உரையப்பார் எல்லாம் ஒப்பப்பர் ஆகிவிடுவார். ரவிக்குமார் நீர் உணரப்பார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, எல்லாத்தையும் அப்படி நினைக்கக்கூடாது, சரியா? எதுவுமே நம்மளால பண்ண முடியாது, நாம மட்டுமே ஜெயிச்சுட்டு இருப்போம்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஒன்றை நாங்க வந்து விடவே மாட்டோம். அது என்னமா ஆளுகள்லாம் விடவே மாட்டோம், சரியா? இத்தனை நாள் வந்து உன்னை விட்டு வச்சதே தப்பு. அதே மாதிரி இந்த வாத்தியார், இந்த டீச்சர்ஸோடைய புருஷனுங்க நல்லா யோசிங்கடா. உன் பொண்டாட்டி போய் இந்த ரவிக்குமார் போய் படுத்து எந்திரிச்சு வர்றா, அவன் கொடுக்குற அந்த நொட்டை காசை வாங்கிட்டு வர்றா, நீ இவளுக்கெல்லாம் போய் அந்த ரவிக்குமார் வாழ்க வாழ்கன்னு நிற்கிறானுங்க. செருப்பை கழட்டி அடிங்கடா அவளுகளை, எங்கடி போயிட்டு வர்றீங்க வேலைக்குங்கிற போர்வையில் அப்படின்னு அவங்கள உடனே ராஜினாமா பண்ணி வேற ஸ்கூல்ல கொண்டு போய் சேருங்கடா. அப்படி இல்லைன்னா கொண்டு போய் வயக்காலில் கொண்டு போய் விடு, களத்துமேட்டில் விடு, நெல்ல இருக்கிற வேலை, கட்டட வேலை செய்கிற வேலை, எத்தனை வேலை இருக்குது. இவளுக்கு எதுக்குடா பெரிய என்னமோ சினிமாவில் வர மாதிரி க கொடையை பிடிச்சிட்டு இவளுக்கு இப்படி மேக்கப் போட்டு போறாளுங்க. அங்கே போய் பார்த்தா ரவிக்குமார் உள்ள ஊருப்பட்ட காண்டம்ஸ் வச்சிருக்கிறான். யாருக்கு? உன் பொண்டாட்டிகளுக்கு தான். யாரு? டீச்சர்களுக்கு. இந்த காண்டம்ஸ் எல்லாம் எதுக்கு? பிள்ளைகளுக்கு, பொண்டாட்டிகளுக்கு இவன் யூஸ் பண்றதுக்கு தான் இது வச்சிருக்கிறான். உள்ள மூணு பெட்ரூம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு வச்சிருக்கிறான், பார்த்துக்கா.
ஆ இதெல்லாம் யாருக்கு? உன்னோட பொண்டாட்டிக்கு டீச்சருங்கிற போர்வையில் வந்திருக்காளுங்களே அவளுக்கு தான். அதனால் நல்லா யோசிக்கணும், சரியா? நீங்கள் பாட்டுக்கு அதெல்லாம் யோசனையே இல்லாமல் மரம் மாடு மாதிரி இருக்கக்கூடாது. ஆ பார்த்துருங்க. முதல்ல முதல்ல அதெல்லாம் கேளு. என்னடி போயிட்டு கற்போட தான் வரீங்களா இல்லை கரையோட வரீங்களான்னு கேளுடா. சும்மா இந்த செம்மறியாடு கூட்டமாக அலையாதீங்கடா. என்னடா கள்ளக்குறிச்சியில் உங்களுக்கு அவங்ககிட்ட வேலை செஞ்சால் அறிவே வேலை செய்யாதா? இல்லை எவனும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டீங்களா? ஆ என்னடா பொழப்பு இது? ஊரே நான் கேளு நாளே கேளு சிரிக்குதுடா ரவிக்குமாரோட வரலாறை பார்த்து. ஆ ரவிக்குமார் உனக்கு நிறைய கேள்வி இருக்குடா. அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்குது. நான் எடுத்து விட விட உனக்கு அப்படியே தலை சுத்தும், சரியா? இன்னும் நிறைய கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். அப்படி உட்காந்து யோசிக்கணும். நீ இந்த அந்த ஆடு புழுக்க போட்ட மாதிரிலாம் போட்டு போகவே கூடாது, சரியா? உதாரணத்துக்கு சொன்னால் ஆடு புழுக்க போடும்போது புழுக்க அழகழகாக வரும். அப்போ ஆடு கண்டுக்காமல் போய்கிட்டே இருக்கும். ஆட்டுக்கு எப்போ தெரியுமா முகம் வாடும்? கழியும் பார்த்தியா? ஆடு கழியும் போது அதோடைய முகம் கண்ணுக்கு நல்லா வீங்கிடும். அந்த மாதிரி தான் அவனோட நிலைமை. இப்போ வீட்டுக்கு உட்காந்துட்டு கழிவ, சரியா? கழிஞ்சிட்டு கிடப்ப. வெளியால எவனையும் பார்க்க முடியாம கேள்விகளா கேட்குறாங்களே. எல்லா சேனலையும் நம்ம முடக்கணும்னு நினச்சா எங்கெங்க இருந்து யாராரோ கேள்வி கேட்குறாங்களே. ஆமா, அறிவுபூர்வமா ஆதாரபூர்வமா எங்களை மாதிரி ஆளுகளை கேட்கும் போது உனக்கு அப்படியே கொடையும், சரியா? மண்ணாங்கட்டின்னு ஒருத்தன் என்ன விட்டு வச்சிருக்கிறியானே தெரியல. அந்த மண்ணாங்கட்டி இருக்கானா இல்லை செத்துட்டானா இல்லை சாகடிச்சு கொண்டு எங்காவது போட்டு அடக்கம் பண்ணிட்டியா? அதுவும் தெரியல. இந்த மொ நிறைய கொஸ்டின், அதாவது ஏகப்பட்ட பேர் உன்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீ என்ன பெரிய அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய தியாகி கிடையாது. சும்மா கவுண்டர்னு கொடையை பிடிச்சிட்டு அப்படியே காட்டுக்குள்ள அலைஞ்சிட்டு பண்ணையார் மாதிரி வெத்தலை வாக்கு போட்டு புடிச்சு புடிச்சுன்னு துப்பிட்டு இருக்கக்கூடாது, சரியா? எதை செஞ்சாலும் முதல்ல யோசிக்கணும். நீ என்னமோ பெரிய தாதா மாதிரி ஸ்கூல் ஒரு ஸ்கூலை வச்சுட்டு ஏகப்பட்ட பிள்ளைங்க டீச்சரை பூரா கற்பழிச்சிட்டு இருப்ப. யாராவது கேள்வி கேட்டால் போலீஸ்காரனுக்கு காசு எடுத்து கொடுப்ப. மீறி பேசினா சிபிசிஐடி வச்சு நீ மிரட்டுவ. ஏன்டா ரவிக்குமார், நாங்களும் கேட்போம்லடா, விடுவோமா உன்னைய? உன்னை அப்படியே நடுத்தர நிற்க வச்சு நர நர நரன்னு வெட்டணும்டா. அப்பதான் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு இருக்கிற கோபம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தணியும், சரியா? நம்ம கேட்குற கேள்விகளுக்கு உனக்கு அப்படியே தலை சுத்தணும்டா. ஏன் நீ எப்படி இந்த பிளான் பண்ணி இந்த பிள்ளைய கொண்டிருப்ப? ஏகப்பட்ட பிராண்டி பாட்டில் வாங்கியிருக்க, இருபத்தஞ்சி முப்பது கிலோ கறி வாங்கியிருக்கிற, சமைச்சிருக்கிற, ஏன் இத்தனை தண்ணி தண்ணி அடித்து நீ அங்கே பர்த்டே பார்ட்டி எவன் வந்தான்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி வந்தானா இல்லை டெல்லியில் இருந்த அமைச்சர் வந்தானா எவன் வந்தான்னு தெரியல. ஆனால் இருக்கிற புட்டேஜை பூரா அழிச்சிட்டு அங்கே அமைச்சரும் ஆடுறான், இங்கே எடப்பாடியும் உதறுது, சரியா? ஏன் அதாவது அவங்களுக்கு தெரியும், அவங்க பேரை நீ சொன்னீங்கன்னா உன்னை போட்டுருவாங்க, சரியா? அவங்க பேரை நீ சொன்னீங்கன்னா உன்னை போட்டு தள்ளிடுவாங்க, உன்னை விட மாட்டாங்க. அதனால நீயும் அவசரப்பட்டு அந்த மாதிரி எதுவும் பண்ணி போடாத யாரையும். உன்னை எவனாவது போடுறதுக்கு முன்னாடி நீ இந்த கார்த்திக் பிள்ளையை போட்டு தள்ளிடு. எடப்பாடி பேரவோ நரேந்திர மோடி பேரவோ சொன்னீங்கன்னா நீ உயிரோடு இருக்க மாட்ட, நீ சூசைட் தான் பண்ணணும். அந்த மாதிரி செட் பண்ணிடுவானுங்க. அதனால எங்கே எவனை பார்த்தாலும் உனக்கு அப்படியே திரு திரு முழிப்ப நீ, சரியா? ஆடு திருடுற மாதிரி நின்றுட்டு முழிக்கக்கூடாது. போட்டாக்கு போஸ் கொடுறான்னா புறம்போக்கு மாதிரி நிற்கிற நீ. ஏன் உன் மூஞ்சி முகரையும் பார்த்தா கரஸ்பாண்டுக்கு உண்டான லட்சணமே இல்லையாடா. ஒன்னா நம்பர் கேப் மாதிரி கவுண்டர்லேயே வச்சு நீ ஒன்னா நம்பர் கேப் மாதிரி சில்ற.
சரியா? நீ அந்த அப்படியே ஊர் பொம்பளை கிட்டலாம் அப்படியே தர்மபுரி அங்கே இங்கெல்லாம் மேய்ஞ்சு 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 உங்கள் ஆளுங்க எல்லாம் கட்டா எல்லாம் கட்டிங் பேர் மாதிரி மாறி போய் சரியான வெறி பிடிச்சி தெரியுற நீ. ம் உன் பொண்டாட்டி பார்த்தா அப்படியே தெரியாது, உன் பொண்டாட்டி வேற பக்கம் ஓடிட்டு இருக்கிறா உங்களுக்கு சைடில் இல்லையா? ஒரு அன்னொரு ஒரு ஒரு பொம்பளையை கேவலப்படுத்தும் போது எப்படி எப்படி கை ஜோடி சிரிச்ச? செல்வி அம்மாவை கேவலப்படுத்தும் போது ரவி இந்த மாதிரி கார்த்திக் பிள்ளை மாதிரி ஆளுக்கு கேவலப்படுத்தும் போது எப்படி சிரிச்ச நீ? சித்தி கொடுமைக்காரி அது இதுன்னு சொல்லும் போது எப்படி சிரிச்ச நீ? ஆனால் நாங்கள் அப்படி எல்லாம் உள்வாங்கிக்கிட்டே தான் இருந்தோம், எல்லாம் நல்லா கவனிச்சுட்டு இருந்தோம் எவன் அவன் என்னென்ன பேசுறான்னு. சரியா? இதெல்லாம் அவனை விடுறா, அவனுக்கெல்லாம் அம்புடா. எய்தவன் யாரு? அவதெல்லாம் அம்பு. எய்ய சொன்னது யாரு? அம்புகளை எய்த சொன்னது யாரு? ரவிக்குமார், உன் பொண்டாட்டி, உன் பையன் சக்தி சரண், உன்னோட மச்சனை அதாவது சாந்தியோடைய அண்ணன் மோகன். மோகன் அதாவது மோகன் ஒரு இடையில ஒரு குழந்தை நடந்து அந்த பிள்ளையை மறைக்கிறதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்குறான் அந்த பிள்ளையோட அம்மாவுக்கு. கேஸ் அப்படியே முடிக்க சொல்லி அவனுக்கு உதறல் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, என்னடா அது இப்படி வரிசையாக நடக்குதுன்னு. சரியா? அதனால இவங்க எல்லாம் மாட்ட போறானுங்க, மோகனும் மாட்ட போறான், அதே மாதிரி சாந்தி ஒன்னும் மாட்ட போறான்டி, கவலைப்படாம இரு. ஃபோன் பண்ணது சாந்தி, சாந்தி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணது அவன் தானே, செல்வி அம்மாக்கு அம்மா உங்க பிள்ளை இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னது அவன் தானே. இதுல எவன் வாட்ச்மேன்லேருந்து வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, ஒருத்தனும் தப்பிக்க முடியாது. சரியா? நீ இதுல லிங்க் ஆன அத்தனை பேருமே, ராஜசேகர் அவன் இவன் எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் எந்த சாமியாக இருந்தாலும் சரி, ஒருத்தனும் தப்பிக்க முடியாது. சரியா? நீங்க வேணா இப்ப வேணா சொல்லிக்கலாம், நீதிபதி சொல்லிட்டாரு. நீதிபதி என்னடா சொன்னாரு? அறிவு கட்ட காமாட்டி, இந்த கேஸுக்கு நான் ஜாமீன் தருகிறேன், அதுதான் உண்மை. நீ என்னமோ நீதிபதி என்னமோ வாதம் பண்ண வாதம் பண்ணி உன்னை எதிர்கேள்வி கேட்டு நீ எல்லாத்துக்கும் கேள்விக்கு பதில் சொல்லிட்ட, இந்த கே கேஸினுடைய தெளிவு கிடைச்சிருச்சு, நீ உடனே ரிலீஸ் ஆகிட்ட. பண்ணாட நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் உள்ள இருந்திருக்கிற, ஜாமீன் கேட்டிருக்கிற, மறுக்கப்பட்டிருக்குது. அதுக்கப்புறமா இந்த எவ்வளவு பணம் கொடுத்தது தெரியல இந்த நீதிபதிக்கு. உனக்கு தகுந்த மாதிரி அவர் எழுதி வச்சு போட்டு போயிட்டார். என்னன்னு ஜாமீன் தருகிறேன் அப்படின்னு தான் எழுதி வச்சு போயிருக்கிறாரு. உன்னை விடுதலை செய்கிறேன்லாம் இங்கே எழுதல. அதைவே அந்த சம அந்த நீதிபதிக்கு இன்னொரு நீதிபதி சமட்டி தூக்கி மண்டையில ஒரே பட போட்டாரு. இவர் செய்தது தவறு, ஜாமீன்னா ஜாமீனுக்கு உண்டான வேலையை மட்டும் செஞ்சுட்டு போகணும், இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு இன்னி ஒரு நீதிபதி இவருக்கு மண்டையில போட்டு ஒரு அம் தம்பிட்டாரு. அதனால நீ பணத்தை அள்ளி வீசு, எவன் காசு எவன் காசு எல்லாம் கொள்ளையடிச்ச காசு தானே, அள்ளி வீசுடா. உன் சொத்தவே அப்படி தர்ற மட்டம் பண்ணு. உன் கண்ணு முன்னாடி உன்னோட நிழல் அப்படியே எல்லாமே பூரா அப்படியே அந்த இடத்துல ஆடும். நீ இத்தனை நாள் போட்ட ஆட்டம், கள்ளக்குறிச்சியில் இத்தனை நாள் போ போட்ட லூட்டி எல்லாத்துக்கும் உனக்கு சமாதி ரெடி. நீ வந்து படுத்தீங்கன்னா போதும். சரியா? முடிஞ்சுது, உன் சாப்டர் க்ளோஸ்.
நீ ரொம்ப நல்லவன் ம் அப்படின்னு நீ ஒரு போர்வையை போத்திக்கிட்டு நீ ஊர் பூரா ஏமாத்துனது எல்லாத்துக்கும் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு ரவிக்குமார். சரியா ரவிக்குமார்? இப்போ சக்தி அப்படின்னு யாராவது பேர் சொன்னாலே உன் பையன் ஞாபகம் தான் வருது. அதெல்லாம் போட்டு உன் பையனை ஏன்டா நீ காலேஜை விட்டு நிப்பாட்டின? உன் பசங்களை ரெண்டு பேர்த்தையும் படிச்சுட்டு இருந்த இடத்த விட்டு எதுக்கு நிப்பாட்டுற? துரத்தி விட்டானுங்களா? உன் பசங்களை டிசி கொடுத்து துரத்தி விட்டானுங்களா? நீ உங்ககிட்ட படிக்கிற குழந்தைகளுக்கு டிசி கொடுக்க மாட்டேங்கிற, ஆனால் உன்னுடைய பையனுங்க படிச்சுட்டு இருந்த இடத்துல இருந்து டிசி கொடுத்து துரத்தி விட்டானுங்க. பாத்தியா எவ்வளவு பிரில்லியண்டான வேலை நடந்திருக்குது பாரு. ஏ நீ உங்கள்கிட்ட படிக்கிற பிள்ளைகளுக்கு டிசி கொடுத்து விட்றான்னா உன் பசங்களுக்கு டிசி கொடுத்து துரத்தி விட்டானுங்க பாரு, படிச்சுட்டு இருந்த இடத்துல இருந்து. பொழப்பாரு. ஏ நம்ம என்னமோ போனால் நமக்கு வந்து சேருது பாரு. அதனால் பார்த்து பா ஊர் பானையெல்லாம் மூடுறதை பற்றி யோசனை பண்ணிட்டு உன் பானையை மூடுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கான்னு பாருடா. சரியா? நீ போய் அவன் பேசுகிறான் இவன் பேசுகிறான் அதை அடக்கு இது அடக்கு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. இதெல்லாம் எப்போ வந்திருக்கோம் தெரியுமா? இந்த பன்னெண்டாம் தேதி நைட்டு கறி வாங்கிட்டு வந்து தண்ணி வாங்கிட்டு வந்து அடித்து எவன் வந்தானோ எந்த அரசியல்வாதி வந்தானோ அவனை பார்ட்டி வச்சு நீ என்ன கடைக்காரனை மிரட்டுற, கறி கடைக்காரனை மிரட்டுற, பில் டீ கடைக்காரனை மிர கேக்கு கொடுத்தவனை மிரட்டுற. ஏன் அதேங்கப்பா நீ சொல்லி கொடுக்குறதே இல்லை, ஒன்றும் சரியில்லைடா. நீ ஜேர்னலிஸ்ட்டுக்கு சொல்லி கொடுக்குறதே சரியில்லையே, அப்படி கிளாஸ் எப்படி வெங்காயத்து மாதிரி எடுப்ப? உங்கள்கிட்ட படிக்கிற குழந்தைகளுக்கு எப்படி எடுப்ப நீ? நீ அதாவது ஒரு டிவி நடத்துகிறவனுக்கே நீ சொல்லிக் கொடுக்க பூரா தப்பு தப்பாக கொடுத்துருக்குற, இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்கன்னு. அதே மாதிரி எடிட்டிங் பண்ணவன் கேமராமேனுக்கு உங்கள்கிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜை க கையால் தெரிஞ்சவனுக்கு எல்லாம் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து அவனுக்கு பார் பூரா உன்னை மாட்டை வைக்கணும். அவனுக்கு நீ சம்பளம் பாக்கி வச்சியா என்ன பாக்கி வச்சேன்னு தெரியல, அவனுக்கு எல்லாம் உன்னை சிக்க வச்சு விட்டானுங்க. உங்கள்கிட்ட கேமராமேன் வேலை செஞ்சவன், சிசிடிவி ஃபுட்டேஜை வெட்டினவன், அழிச்சவன் எல்லாம் நல்ல வகையாக சிக்க வச்சு விட்டு போயிட்டானுங்க. அதே மாதிரி கார்த்திக் பிள்ளை, சவுக்கு சங்கர், இன்னி உனக்கு சம்மந்தமாக பேசணுங்க. இப்போ பேசி ஒரு பொம்பளை பேசிட்டு இருக்கிற அவ உட்பட எல்லாருமே நீ தான் கொலையாளின்னு கையை உங்கள்கிட்ட உன் பக்கம் தான் திருப்புறாங்க. சரியா? இந்த அம்மாவை வந்து ஒன்றுக்கு ரெண்டாக பேசினாலும் கடைசியில் வரும்போது இந்த கொலை உள்ளே நடந்திருக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது, இப்படிக்கு உங்கள் உண்மையுள்ள தொண்டன்ட்டு முடிச்சிடுறான். அந்த முதல்ல கவனிச்சுட்டு காசு கொடுக்கன்ற, நீ பாட்டுக்கு கொள்ளையடிச்ச காசு வாக்காள உள்ள இருக்குன்னு அள்ளி அள்ளி வீசுறனையே எவ்வளவு பணம், கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே தாண்டிடுச்சு. இவங்க உன்னோட சொத்துக்கு எல்லாத்தையும் விற்றுட்டு எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு கட்டா முடிச்சு கட்டினாலும் நீ இதுலேருந்து தப்பிக்க முடியாது. அதனால் நீ செலவு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணு. ஏன்னா உள்ளே போனால் சோறு திங்கிறதுக்கு காசு வேணும், சரியா? ஜெயிலுக்குள்ளே போனால் உனக்கு ஜாமீன் இருக்கிற காசு வேணும், உன்னை ஜாமீனில் விட மாட்டாங்க, சரியா? இந்த கேஸே வந்து போஸ்கோ சட்டமாக மாறும், கண்டிப்பாக மாறும். இந்த இது வந்து மீண்டும் ஒரு விசாரணை விசாரணைக்கு உத்தரவிட போகிறாங்க. உத்தரவிட்டாங்கன்னா இது வந்து போஸ்கோ வழக்காக மாறுவதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு அதிகம். நீ வந்து தமிழ்நாட்டு மக்களை குழப்பலாம், ஆனால் எல்லாத்தையும் குழப்பி நீ மீன் பிடிக்க நினைக்காத, சரியா? இந்த வழக்கு போஸ்கோவில் வரும்போது உனக்கு ஜாமீனே கிடையாது. முதல்ல அதில் மைண்டில் வச்சுக்கோன்ற. ஏ கொசுவுக்காவது கொஞ்சோண்டு மூளை இருக்கும்டா.
போடா குப்பை கவுண்டா, நீ என்ன அறிவு கட்ட கவுண்டா நீ? கழுதை ஆட்டுப்பாலை குடிட்டானா கழுதை பாலை குடிச்சிட்டு போயிட்டு இருக்குது. கார்த்திக்கிட்ட இருந்து வாங்கி, கார்த்திக் கழுதை, அந்த கழுதைக்கிட்ட இருந்து பாலை கலந்து குடிச்சிட்டு போயிட்டு இருக்குது. உனக்கு யோசனையே வர மாட்டேங்குது. பேப்பரை போய் திங்கிற, ஸ்ரீமதி பாப்பாவோட ஒட்டின நோட்டீஸு அதை போய் கடிச்சு திங்கிற. அந்த க களி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் புள்ள அந்த பிள்ளையோட முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு ஓட்டின ஒட்டின ஒரு போஸ்ட்டை விடலடிக்கு. நைட்டோட நைட்டாக போய் எல்லாத்தையும் தின்றுருக்கிற. அப்போ நீ கழுதை பால் தான் குடிச்சிருப்ப. நல்லா யோசிக்கன்ற. என்னடா உன் உன்னோட வரலாறே ரொம்ப தப்பாக தெரியுது. பாரு, நீ எங்கே வந்து நம்மகிட்ட வந்து லாக் ஆகிருக்க பாரு. உன்னோட ரகசியம் நிறைய நம்மகிட்ட இருக்குது தம்பி தம்பி சரியா? நிறையா இருக்குது. ஆனால் என்ன மாதிரி தெளிவாக யாரும் உங்கள்கிட்ட பேசியிருக்க மாட்டாங்க, உன்னை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் போடுறேன் வீடியோ, தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கிறேன். Wait and see. இப்படிக்கு கோவை பாபு.